எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தின் சாரத்திலும் அமரவில்லையோ அந்த கிரகம் ஆகமி கிரகம். ஸோ இந்த ஆகமி கிரகம் உங்க ஜென்ம ஜாதகத்துல எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். நிறைய பிரச்சனை தீர்க்கவே முடியல, எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கலன்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் இந்த ஆகமி தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும். இது போக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் கைகூடும். இதெல்லாம் அனுபவத்துல வந்து நீங்க பார்க்கலாம். ஸோ இதே ஆகமியான கிரகத்துடைய நாட்கள், அதாவது உங்க ஜாதகத்துல வந்து சந்திரன் ஆகமியா இருக்கு அப்படின்னும் பொழுது, இப்ப சந்திரனுடைய ஆஹ் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல கல்யாணம் பண்றது, புது வீடு கட்டுறது, ஸோ ஒரு நல்ல விஷயங்களை தொடங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்ப்பது நல்லது. ஸோ இறை வழிபாடுன்னு வந்தா ஆகமியான கிரகம் எதுவோ அந்த கிரகத்தை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்க லைஃப்ல கிடைக்குங்க. கல்யாணம் ஆகலையா, காரியங்கள் தடப்படுதா, கடன் சுமையா, பொருளாதார நெருக்கடியா, எது இருந்தாலும் ஆகமியான கிரகம் எதுவோ அந்த கிரகத்தை தே தேடுங்க. உங்க ஜாதகத்துல செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு அந்த கிரகத்தை வந்து வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் நூறு சதவீதம் வந்தே தீரும்.